ப்ளீஸ் என்னை காப்பாற்றி விடுங்கண்ணா. என் புருஷனை போய் நான் பார்க்கணும். என்ன நாலு வருஷம் ஆயிடுச்சு, என்னை அனுப்ப மாட்டிருக்காங்க. உங்களை நான் கெஞ்சி கேட்குறேண்ணா, ப்ளீஸ் என்னை எப்படி நான் ஊருக்கு அனுப்பிச்சி விடுங்கண்ணா. நாலு வருஷம் ஆயிடுச்சு. நான் போய் என் புருஷனை பார்க்கணுண்ணா, ப்ளீஸ்ண்ணா. உங்கள் காலில் விழுறேண்ணா நான். என்னை எப்படி நான் வெளியே ஏற்றி விடுங்கண்ணா, ப்ளீஸ். என்னை கொடுமைப்படுத்தி படுத்தி இங்கே நிப்பாட்டுறாங்கண்ணா, என்னை அனுப்ப மாட்டிருக்காங்க. நான் எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறேண்ணா, என்னை அனுப்ப மாட்டிருக்காங்க. நீ வேலைக்காரி வந்தால் தான் போகணும்னு என்ன நிப்பாட்டுறாங்கண்ணா. உங்கள் காலில் விழுந்து நான் கும்பிடுறேண்ணா, என்ன பண்ணுங்க, என்னை ஊருக்கு அனுப்பிச்சி விடுங்கண்ணா. நான் கேட்டதுக்கு என்னை அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாங்கண்ணா.